Independence Day. Today is fifteenth August, our Independence Day. Today is seventy-ninth our Independence Day of India. We got freedom in nineteen nineteen forty-seven. This day is very special for all Indians. Our freedom fighters like Gandhiji, Nehruji and many others fought for our country. We remember them and say thank you. We should love our country and respect the flag. Let us promise to be good citizens. Thank you to all.
கைவிடுதல். இனத்தாலும் மொழியாலும் நிறத்தாலும் நாங்கள் வேறுபட்டிருந்தாலும் இந்தியர்கள் அனைவரும் அந்த இரவு ஒன்றுபட்டு சட்ட சுதந்திரம் என்பது இந்திய மக்களின் தியாகம் மீது ஒற்றுமையின் உபயம் அது. நன்றி.
இன்று ஆகஸ்ட் பதினஞ்சாம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் இன்று ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் சுதந்திரம் அடைந்தது. நமது சுதந்திரமானது எளிதாக கிடைக்கவில்லை. உழைத்தாலும் உயிர் தியாகத்தினாலும் கிடைத்தது. மகாத்மா காந்தி, நேதாஜி, பகத்சிங், ராணி லட்சுமிபாய் போன்ற பல தலைவர்களும் வீரர்களும் இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டார்கள். தென்னகத்தில் வேலுநாச்சியார், பாரதியார், வ உ சி சிதம்பரனார், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற பல தலைவர்களும் முக்கிய மிக முக்கிய பங்கு பங்காற்றியுள்ளார்கள். சுதந்திர இந்தியாவின் வளர்ச்சிக்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
கொண்டு வரும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், புதிய நோக்கில் உலகை உருவாக்கி கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும், அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் என் அன்பான காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் பதினைந்து அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நாம் இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி வருகிறோம். நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசிக்க உயிர்விட்ட பல தலைவர்களுக்கும் தியாகிகளுக்கும் நன்றி கூறும் நாள். இருநூறு ஆண்டுகளாக இருநூறு ஆண்டுகளாக சொந்த நாட்டிலேயே ஆங்கிலேயர்களிடம் அடிமைப்பட்டிருந்தோம். அடிமை வாழ்வை நீக்குவதற்கு மகாத்மா காந்தி, நேரு, சுபாஷ் சந்திரபோஸ், பகத்சிங், பாரதியார், ஜான்சி ராணி, வேலு நாச்சியார் போன்றவர்களின் அறப்போராட்டங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நமது நாடு சுதந்திரம் எனும் காற்றை சுவாசித்தது.
எங்களின் உயிர் நாடியே. நம் முன்னோர்கள் செய்த தியாகம் தியாகம் அதுவே இன்று எங்கள் வாழ்வாதாரமானது. வாழ்வாதாரமானது பார வாழ்வாதாரமானது. எங்கள் வீரத்தை போற்றும் நம் தாய்நாடே.
களிமண்ணாய் இருக்கும் களிமண்ணாய் இருக்கும் எங்களை அழகிய சிற்பமாய் உருவாக்கி கொண்டு இருக்கும் ஆசிரியர்களுக்கும், வானில் நட்சத்திரங்களாய் திகழும் மாணவ செல்வங்களுக்கும் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். பறக்கும் கொடி மூவர்ண கொடி, பாரத தாயின் அன்பு கொடி, காந்தி தாத்தா கண்ட கனவு சுதந்திரம் கிடைத்தது நமது வரவு. தியாகிகள் சி சிந்திய ரத்தம் தியாகிகள் சிந்திய ரத்தம் இந்த நாடு, வீரர்களின் நினைவு சுடர். இந்தியா நமது நாடு. சிறுவர் சிறுமிகள் கொண்டா சிறுவர் சிறுமிகள் கூடிடுவோம், குதூகலமாய் பாடிடுவோம், தேசத்தை வாழ்க காத்திடுவோம். அனைவருக்கும் நன்றி.